இளைஞர்களுக்கு வருது தரையில மறந்து சாப்பிடுங்க தலை குனிஞ்சு சாப்பிடுங்க உணவுக்கு அது மரியாதை கொடுக்குறீங்க அர்த்தம் யாருமே உட்காந்துட்டு உட்காந்து சாப்பாடு சாப்பாடே சாப்பிடக்கூடாது ஒரு உணவு தலை சாப்பிடணும் சாப்பிடும் கண்ணுக்கு பக்கமா நெருக்கமா இருக்கணும்

ஆகிட்டு ஒரு வகை பசியும் ஓவா பிணியும் செருக்கோள் ஏவது சேராது எவது நாடுனார் யாருக்கெல்லாம் ஒரு பசியும் நோய் இல்லாத நாடா அதுதான் நல்லா நாடுனா அது அப்படிதான் இருந்துச்சு தமிழ்நாடு எல்லாமே மாறிடுச்சு நிறைய பேர் சொல்லும்போது போது நொறுங்க தின்றால் நூறு வயசு அப்படின்னு என்ன வேணா சாப்பிடுங்க ஆனா நொறுங்க சாப்பிடுங்க அதுக்கு அந்த வார்த்தையே தப்புங்க நொறுங்கன்னா பழுத நல்லா நொறுக்கி அரைச்சி சாப்பிடணும் சாப்பிடற உணவு வந்து கூழாக்கிடணும் எவ்வளவு ஹெவி உணவு உடம்புல பழுல கூழாக்கி அதுக்கப்புறம் தான் உள்ள அதுவே தான் நொறுங்க தின்னா நூறு வயசு எவ்வளியே நொறுங்க ங்கிறது அந்த நூறுங்க வேற இந்த நூறுங்க வேற நிறைவா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உணவு மாற்றம் மருத்துவ மாட்டம் வாழ்க்கை நெறிமுறை இன்னைக்கு எத்தனை மணிக்கு எந்திரிக்கு எத்தனை மணிக்கு சாப்பிடணும் எத்தனை மணிக்கு தூங்கணும்ங்கிற ஒரு லிஸ்ட் இருக்கு இந்த லிஸ்ட் யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களா மருத்துவமே தேவையில்லை உங்களை நீங்க உங்களை தேடி ஆரோக்கியம் வரும் உங்களை தேடி இறைவன் வந்துடுவாரு அப்ப இந்த வாழ்க்கை மூணு நெறிமுறைகளை நீங்க மாத்தீங்கன்னா தப்பிச்சு வெளிய வந்தாலும் உருவளவு உறுப்பு எதையும் சேதப்படுத்துன்னு அவசியமே கிடையாது எத்தனை வயசு ஆயிட்டாலும் நல்லா இருக்கும் திருமூலனா ஒரு பாட்டை பாடுறாரு கூறுவேன் தேகம் அது என்னவென்றால் குருபரனை எலும்புதனை காளாய் நாட்டி மாறுபாடா எலும்புக்குள் துவாரமிட்டு வன்மையுடன் நரம்பினால் ஒழித்து கட்டி தேர்தலாய் ரத்தமதையை உள்ளே ஊற்றி தேற்றமுடன் அதன் மேலே தோலை மூடி ஆறுதலாய் வாயுதனை உள்ளடக்கி அப்பனே தேகமன கூருந்தாச்சேனர் கேலே எடுக்கல அந்த காலத்துல எப்படி கண்டுபிடிச்சாங்க உங்களுக்கு எத்தனை நாடி நரம்பு இருக்கு எங்க ரத்த ஊட்டம் எப்படி ஊட்டுறாரு எப்படி செஞ்சாங்க அத்தனை டீடைல்ஸ் இருக்கு இப்போ சில பொருட்களுக்கு வந்து தமிழில் பெயர் கொடுக்கும் போதே அதனுடைய மருத்துவ குணத்தை மையப்படுத்தி கொடுக்குறாங்க சீரகம்னா அகத்தை சீர் செய்யக்கூடியது சீரகம் அந்த மாதிரி என்ன பெயர்கள்லாம் உண்டுங்க என்ன மருத்துவ குணங்கள் அப்படின்றதெல்லாம் அதான் வெங்காயம் சுக்கானால் தந்தயத்தால் இங்கா சுமந்திருப்பா ரிச்சரிக்கை மங்கா ஜீரகத்தின் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரேனா சீரான அகத்தை வந்து சீரகம் செஞ்சுக்கிறீங்க பெரும் காயம்னு இந்த தான் காயம் இந்த பெரும் காயத்தின் எப்படி காப்பாத்த போறேங்கிறாரு சீரகம் சாப்பிட்டா சீர நகம் கிடைச்சோம் அந்த உடம்பு நல்லாவே இருக்கு பேடுன்னு பெரும் காயம் அதான் முருக பெருமான இறக்கு செட்டி ஏறேன்டாங்க பாட்டெல்லாம் பாடலாம் நிறைய மூலிகை பத்தி நிறைய பாடலாம் எழுதி வச்சிருக்காங்க இப்போ நிறைய பேர் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஒரு மருத்துவரை பார்க்க வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்றாங்க அப்போ எப்படி இதை பழக்கப்படுத்திக்கலாங்க ஏன் முதல் நாள் நான் வந்து காலையில ஒரு நாள் நெல்லிக்காய் சாப்பிடறேன் இன்னொரு நாள் நான் கொய்யாப்பழம் பழம் சாப்பிடறேன் வாழைப்பழம் சாப்பிடறேன் இப்படி பகுப்பு பண்ணிக்கலாமா இல்ல காலையில நெல்லிக்காய் சாப்பிடும் மத்தியான வாழைப்பழம் சாப்பிடு அப்படி எடுத்துக்கலாம் எப்படி கிடையாது பாகுபாடே கிடையாது நல்ல உணவுக்கு பாகுபாடு நேரங்காலம் கிடையாது நடுநிசில வாழைப்பழம் சாப்பிட்டாலும் உடம்பு ஒண்ணும் பண்ணாது நான் வந்து சீசனுக்கு தந்தாப்ப எது விலை குறைவா இருக்கு அந்த பழங்களை சாப்பிட